Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு வாழைத்தண்டை வச்சு நம்ம புதுமையான ஒரு ரெசிபி பார்க்கலாம். எல்லாரும் வாழைத்தண்டை வச்சு பொரியல் பண்ணியிருப்பாங்க, ஜூஸ் பண்ணியிருப்பாங்க. வாங்க நம்ம பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பின்னாடி வாழை மரத்துலேருந்தே வாழைத்தண்டு கிடச்சிச்சிங்க. வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா நார் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாயாசம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்க நாரையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இது எல்லாம் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாயாசம் பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரியை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமா திராட்சையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. அடுத்து இதே பேனில் வாழைத்தண்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாங்க. அதில் இருக்க வாட்டர் கண்டென்ட் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இதில் ஸ்வீட்னஸ்க்கு நான் நாட்டு சக்கரை பயன்படுத்தியிருக்கேன், அரை கப் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் ஒரு மூணு கப் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெள்ளை சக்கரை பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா ஒரு கொதி வந்துச்சுன்னா போதுங்க, நம்மளுக்கு பாயாசம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள், கொதி வந்துருச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. எனக்கு நொங்கு கிடச்சிச்சு பாயாசத்துக்கு மேலே. நான் டாப்பிங்ஸ் மாதிரி நொங்கை நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டேங்க. பாயாசம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.